வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்க இடம் வந்து ராமேஸ்வரம். அதாவது ராமேஸ்வரம் போகிறதுக்கு முன்னாடி பாம்பன் பாலம் பார்த்தோம்னா பழைய ரயில்வே ட்ராக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து புதுசாக இப்போ போட்ட ரயில்வே பிரிட்ஜுங்க. நம்ம பாருங்கள், போன நேரத்தில் ஒரு சின்ன போட்டு போகுது. இந்த சேனலில் தான் வந்து பெரிய போட் வந்தால் ஓப்பன் பண்ணுவாங்க. ட்ராக் வந்து ஓப்பன் ஆகி அதில் வந்து கிராஸ் ஆகும் போட்ஸ்லாம். இப்போதைக்கு வந்து ட்ரெயின் வந்து ராமேஸ்வரம் விடலை, மண்டபத்தோட ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இன்னும் அந்த ரயில்வே ட்ராக் வந்து ஓப்பனில் இல்லை. ஸோ நம்ம அப்படியே ரோட்டுக்கு அந்த சைடு வந்து பார்த்தோம்னா பூரா ஃபிஷர்மேன் அவங்களோட படகு போட்டு எல்லாமே நின்றுருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக அந்த போட்ஸ் தான் நிற்கும். ஆனால் ராமேஸ்வரம் கடல் மட்டும் பார்த்தோம்னா ஒரு 3 வகையான கலராக இருக்குங்க. ப்ளூ, லைட் ஒயிட்டு, அப்புறம் ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கும். இப்போ நம்ம அதை முடிச்சுட்டு ராமேஸ்வரம் வந்துட்டோம். கோவில், அந்த கோயில் கடற்கரை பக்கத்தில் இந்த ஆர்ச் இருக்கும். இங்கே வந்து குளிக்கிறவங்க அந்த காரியங்கள் செய்கிறதுலாம் அந்த கொஞ்சம் தள்ளி இங்கே வந்து புனித நீராடிட்டு உள்ள ராமேஸ்வரம் கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த 21 தீர்த்தம் I think நினைக்கிறேன், அதை குளிச்சுட்டு சாமி பார்த்துட்டு வருவாங்க. இங்கேயே வந்து பார்த்தோம்னா போட் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, அந்த போட் வந்து டிக்கெட் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ கடலுக்குள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்து திரும்ப அங்கே நிப்பாட்டிடுவாங்க. ராமேஸ்வரத்தில் இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி அந்த இது வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தோம்னா அலையே இல்லாத கடல்னு சொன்னால் அது ராமேஸ்வரம் கடல் தான். பட் அலை ரொம்பலாம் பெருசாக இருக்காது. அது எப்படின்னா கொஞ்சம் அந்த காற்றுக்கு வருமே தவிர நம்ம கன்னியாகுமரி மாதிரிலாம் அவ்வளோ ஃபோர்ஸாக வராது இங்கே. அது ஒரு ஸ்பெஷல் இங்கே ராமேஸ்வரத்தில். பட் எல்லாம் க்ளீனாக இல்லை, அங்கங்கே பாருங்கள் எல்லாம் துணியை கழட்டி விட்டுறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி பீச் மாதிரியே தான் இருக்கும் லைனாக. ஸோ நான் அங்கே லாங்கில் காட்டினேன்ல, இப்போ அதை உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் ஜெய் ஸ்ரீராமு கத்துறாங்களா? ஏன்னா பூரா இங்கே ராமேஸ்வரம் பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமாக வர்றாங்க. நம்மளுக்கு பரிகாரம் அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து போகிறாங்க சவுத் இந்தியாவில். இப்போ இது பக்கத்துலேயே இருக்க ப்ரைவேட் ஒரு பார்க், வாட்டர் பார்க் மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம துடுப்பு போட்டு போகலாம், லைஃப் ஜாக்கெட் போட்டு. ஸோ அது பக்கத்துலேயே தான், அந்த லைன்லேயே வரும். இங்கே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா இதை நீங்கள் பார்க்கலாம். இதில் ஒரு பெரியவர் வந்து கட்டுமரத்தில் வந்து மீன் பிடிக்க போயிட்டுருக்காரு.
பார்த்திங்கன்னா தெரியும், குச்சியை வச்சுக்கிட்டு அப்படியே தள்ளிட்டு போகிறாங்க. ஃபிஷர்மேன்லாம் வந்து தினம் தண்ணியில் தான் அவங்க. தண்ணியை கண்டா அவங்களுக்கு பயம் இல்லை, நமக்கு தான் பயம். அழகாக வந்து அந்த தென்னை மரம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. என்னோடய வாய்ஸ் இல்லாமல் நீங்கள் கேளுங்க அதை. அடுத்து நாங்கள் இதை முடிச்சுட்டு நாங்கள் தனுஷ்கோடி கிளம்பிட்டோம். தனுஷ்கோடி வந்து ஒரு வேலையாக நம்ம அதாவது அரிசல் முனை போகிற வழியில் பார்த்தோம்னா இங்கே ரெண்டு சைடும் பார்த்தோம்னா கருவேல மரமாக தான் இருக்கும். அப்போ அங்கங்கே பார்த்தோம்னா இந்த மாதிரி போலீஸ் செக் போஸ்ட் இருக்கும். என்ன ரீசன்னா வந்து பக்கத்தில் இலங்கை இருக்கிறனால வந்து இல்லீகல் எதுவும் வரக்கூடாதுன்னு. ஸோ இந்த மாதிரி அங்கே வந்து ஃபாரஸ்ட்லேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க 20 ரூபா வாங்கிட்டு நம்ம ஒரே லென்த் ரோடு தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, அங்கங்கே பேரிகார்டு எதனால் வச்சுருக்காங்கன்னா அந்த ஒரே நீளமாக இருக்கும் இந்த ரோடு. ஃபுல் ஃபாஸ்ட்டில் வந்தோம்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் அங்கங்கே ஸ்லோ பண்ணுறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே இப்போ கடல் தான் இருக்குது. நமக்கு தரை எதுவுமே இல்லை. இங்கிட்ட தண்ணி, இங்கிட்டும் தண்ணி. சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் பார்த்தீங்களா, கடல் கலர் பச்சை கலர் மாதிரி இருக்குது. இப்போ அங்கங்கே பார்த்தோம்னா இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் தனுஷ்கோடி பக்கத்தில் வந்துட்டோம். இதெல்லாம் வந்து இந்த குடிசைகள்லாம் என்ன இருக்குன்னா மீனவர்கள் வந்து அவங்களோட கைவினை பொருட்கள் வச்சுருப்பாங்க. ப்ளஸ் ஹோட்டல் சீ ஃபுட்லாம் இங்கே கிடைக்குங்க. அங்கங்கே வெளியே நின்று கூப்பிடுவாங்க சீ ஃபுட். இதுதான் வந்து இங்கே உள்ள மீனவர்களோட டூரிஸ்ட் பிளேஸ்ன்றனால அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு அந்த சிப்பியில் செஞ்ச கைவினை பொருள்கள் ப்ளஸ் ஹோட்டல் அந்த மாதிரி அவங்க வாழ்வாதாரம் இங்கே இருக்கிற மீனவர்களுக்கு. நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு தனுஷ்கோடி பக்கத்தில் இப்போ நெருங்கி வந்துட்டுருக்கோம். நீங்கள் ராமேஸ்வரம் பீச்சிலேருந்து அது கடல்லேருந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தோம்னா நம்ம இப்போ நான் காட்ட போகிற அந்த தனுஷ்கோடியோட லைட் ஹவுஸ் வந்து உங்களுக்கு தெரியும், நைட்டு தெரியும். நீங்கள் போனால் கண்டிப்பாக பாருங்கள், நைட்டில் ஸ்டே பண்ணிங்கன்னா. அது மாதிரி ரெண்டு சைடும் ஒரே தண்ணி தான், பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது.
அதனால் அந்த கருவேலம் முள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது ரெண்டு சைடும். உப்பு தண்ணியில் எப்படி வளருதுன்னு தெரியல. நேராக தெரியுது பார்த்தீங்களா? வந்துட்டோம். இதுதான் வந்து தனுஷ்கோடி. இங்கே என்ன அந்த புராதன சின்னங்கள்லாம் இருக்குங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனு, சர்ச்சு, ஸ்கூலு. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சுனாமியில் வந்து இது பூரா அழிஞ்சிருச்சு. இதாங்க லெஃப்ட் சைடு பார்த்தீங்களா, அது ரயில்வே ஸ்டேஷன், சர்ச்சு, ஸ்கூலு, அந்த பழைய சிதிலமடைஞ்ச கட்டிடங்கள் பூரா அங்கே இருக்கும். நீங்கள் போய் பார்க்குறதுனா பார்க்கலாம். அதுக்கு வந்து அலௌடு தான். நான் சொன்னேன்ல, இந்த லைட் ஹவுஸ் தாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும் அது. இங்கே வந்து ஃபுட்டு, சீ ஃபுட்டு லவர்ஸ்க்கு வந்து இங்கே நல்லாயிருக்கும். நிறைய மீன், நண்டு அந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு இங்கே ட்ரை பண்ணலாம். இங்கே பார்த்தோம்னா பூரா மீனவர்கள்லாம் குடிசை வீடு தான் போட்டிருக்காங்க. காங்கிரீட் வீடு என்ன கட்டலை, பூரா குடிசை வீட்டில் தான் இருக்காங்க. ஊரே அழிஞ்சிருச்சு பாருங்கள், அத்திப்பட்டி மாதிரி. நம்ம ஆல்மோஸ்ட் நெருக்கி வந்து அரிசல் முனைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். போகிற வழியில் பார்த்தோம்னா இந்த மாதிரி போட்டு, இது என்னன்னா ஆர்மியோடது, தரையிலையும் போகும் தண்ணியிலையும் போகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு படகுங்க இது. இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். அப்பப்போ நமக்கு லக் இருந்துச்சுன்னு வைங்க, அவங்க டவருக்காக வந்து வெளியே வந்து நிற்பாங்க. கோஸ்ட் கார்டு வந்து டவர் இல்லைன்னா நமக்கு கரையில் வந்து நின்று அவங்க ரிசீவ் பண்ணிவிட்டு சம் மெசேஜ் பண்ணுறாருன்னு அனுப்பி விட்டு போவாங்க. நாங்கள் செகண்ட் டைம் வரும்போதும் இவங்களை அவங்க பார்த்தோம். எங்கள் லக்கு. ஆல்மோஸ்ட் வந்து விட்டோம். நேராக அங்கே கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அரிசல் முனை. ஸோ நாங்கள் முன்னாடியே நிப்பாட்டிட்டு ஒரு வீடியோ எடுக்கலான்றதுக்காக எடுத்துகிட்டு கடல் அழகாக பாருங்கள். இந்த சவுண்டு வந்து இங்கே வந்து அலைகள் வந்து அப்படியே பாறையில் அடிக்கும்போது சவுண்டு ஒரு மாதிரி எனக்கு பயமாக இருக்கும். நம்ம உள்ளே வந்துட்டோம் பாருங்கள், கூட்டம் சரியான கூட்டம். இது ரெட் எண்டில் ஒரு 3 அசோக சக்கரம் இருக்கும். அது அப்படியே யூட்டர்ன் பண்ணிட்டு வர்றது தான் இங்கே அரிசல் முனை. இங்கேருந்து ராமேஸ்வரம் வெறும் 16 கிலோமீட்டர். ராமேஸ்வரம் இல்லை, இலங்கை 16 கிலோமீட்டர் தான். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், ராமேஸ்வரம் போகிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.